பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. சரி, இந்த நாளில் கூட ஒரு வசனத்தை உங்களுக்காக காண்பித்து கொடுக்குறேங்க. எல்லாருக்குமே தெரிந்த வசனம்தான். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, மகனே மகளே, உங்கள் விசுவாசத்தின்படி இன்றைக்கு ஆகப் போகிறது. உங்க வாழ்க்கையில உங்க விசுவாசத்தின்படி இன்றைக்கு ஆகப் போகுதுன்னு சொல்றாரு. என்ன ஆக போகுது அப்படின்னா, நம்ம விசுவாசத்தின்படி நம்ம வாழ்க்கை இன்னைக்கு மாறப்போகுது. நம்ம விசுவாசத்தின்படி நம்ம வாழ்க்கையில நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள போறோம். நம்ம விசுவாசத்தின்படி நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு விடுதலை கிடைக்க போகுது, ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள போறோம், நம்ம வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க போறோம்னு ஏசப்பா இன்னைக்கு நமக்கு வாக்கு தராருங்க நம்ம விசுவாசத்தின்படி. புரியுதுங்களா? சரி, இந்த வசனத்தை நான் ஒரு ஸ்டோரி இருக்கு, நான் உங்களுக்கு அதை நான் காண்பிக்கிறேன். என்ன ஸ்டோரினா, இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர்கள் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும்னு சொல்லி கண்ணு தெரியாத குருடங்க என்ன பண்றாங்க, ஏசப்பா போறாரு ஊழியம் செய்து கொண்டு அவர் போய் கொண்டிருக்க அந்த நாட்கள்ல அவர் போறாரு, அவரை கூப்பிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கண்ணு கிடையாது. கண்ணு தெரியாதனால அவங்க என்ன பண்றாங்க, வாய் மூலியமா கூப்பிடுறாங்க. இயேசு போறத ஜனங்கள்லாம் பேசி இருக்கும்போது அதை காதுல கேட்டு அந்த குருடங்க குருடங்க என்ன பண்றாங்க, தாவீதின் குமாரன்னு கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும் போது ஏசப்பா அவங்க கிட்ட போய் அற்புதம் செய்யறாரு. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஏசப்பா அற்புதம் செய்யறதுக்கு முன்னாடி அவர் கண்ணை தொட்டாருன்னு சொல்றாரு. ஆனா உங்க விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுதுன்னா என்னன்னா, உங்களுக்கு இப்ப கண்ணு வேணும் தானே, நீங்க விசுவாசிக்கிறீங்களா, இப்பவே உங்களுக்கு கண்ணு வரப்போகுது, நீங்க பார்வை அடைய போறீங்கன்னு அங்க ஏசப்பா அவங்களுக்கு உணர்த்தி அவங்களுக்கு அற்புதம் செஞ்சு அவங்க வாழ்க்கையில ஒரு விசுவாசத்தை இன்னும் அவங்களுக்கு அதிகப்படுத்தினார். இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில கூட நம்ம விசுவாசத்தை நமக்கு அதிகப்படுத்தி நம்ம வாழ்க்கையில அற்புதத்தை ஏசப்பா செய்ய போறாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா, நம்ம விசுவாசிக்காம ஏசப்பா அற்புதம் செய்யட்டும், அதுக்கப்புறம் அவரை நம்புறோம், அதுக்கப்புறம் நான் அவரை விசுவாசிக்கிறேன்னு நம்ம சொல்றோம். அது தப்புங்க. விசுவாசம் அப்படின்றனா நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமாமா. அதாவது நான் ஒரு காரியத்தை நம்புறேன்ப்பா, அது நடக்கும்னு தெரிஞ்சா அது நம்பிக்கை. நான் ஒரு காரியத்தை நம்புறேன், அது நடக்குமா நடக்காதா தெரியல, ஆனாலுமே நம்புறேன்னா கர்த்தர் எனக்காக செய்வார்னு, அதுதாங்க விசுவாசம். அப்படிப்பட்ட விசுவாசம் தான் நமக்கு வேணும்னு சொல்லி ஏசப்பா நமக்கு சொல்றாருங்க. நான் ஸ்கூலுக்கு போறேன், நான் காலேஜ் போறேன், நான் வேலைக்கு போறேன், நான் பஸ்ஸில் தான் போறேன். எட்டு ஐம்பதுக்கு பஸ்ஸு, எட்டு ஐம்பதுக்கு பஸ்ஸு வரும்னு எனக்கு தெரியுதுன்னா அதுதான் என்னுடைய நம்பிக்கை.
எட்டு ஐம்பதுக்கு பஸ்ஸு வருமானு எனக்கு தெரியல, ஆனாலும் நான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிருக்கேன், கண்டிப்பாக பஸ்ஸு வரும்ன்ட்டு. அதுதான் விசுவாசம். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த இடத்துல ஏசப்பா நமக்கு சொல்ற காரியம் என்னன்னா, உனக்கு விசுவாசம் இருக்கணும். எப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கணும்னா, உன் கண்கள் பார்வை அடையணும், நீ பார்வையை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா உன் விசுவாசத்தின்படி நடக்க போகுது. ஆனா ஏசப்பாங்க அற்புதம் செஞ்சுட்டாரு, அது ரைட்டு. ஆனா நம்ம வாழ்க்கை மாறணும், நம்ம பிரச்சனை மாறணும், நம்ம சூழ்நிலைகள் மாறணும் அப்படின்னா நமக்குள்ள விசுவாசம் இருக்கணும்னு ஏசப்பா இன்னைக்கு நம்மளை பார்த்து தான் சொல்றாரு. விசுவாசம் இருக்கா? சில நேரங்களில் நான் கூட யோசிப்பேன், என் ஊழியத்துல நான்லாம் முன்னேற மாட்டேன், நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கேன்ல, நான் எவ்வளோ மினிஸ்ட்ரி நான் ட்ரை பண்றேன், நமக்கு தூக்கி வர்றதுக்கு ஆளே இல்லை, சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்லை, நிறைய பேர் நான் நம்மளை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு நிறைய டைம் நான் யோசிப்பேன். இதுவே எனக்கு என்ன ஆகுதுன்னா, அப்போ எனக்குள்ள இருக்கிற விசுவாசம் குறையுது. அப்போ ஏசப்பா கிடையாதா எனக்கு? அவர் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரா? அவர் எனக்கான பாதையை காட்ட மாட்டாரா? அப்போ எனக்குள்ள தோணுதுங்க. மனுஷனுக்குள்ள எல்லாருக்குள்ளுமே இருக்கிற ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, நிறைய நேரங்களில் நம்ம சோர்ந்து போயிடும். நீங்க சோர்ந்து போயிடாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க நினைச்சு நினைச்சு புலம்பாதீங்க. ஏசப்பா சொல்றாரு, உங்க விசுவாசத்தின்படி உங்க வாழ்க்கை மாறப்போகுதுன்னு. நீ என்னென்ன காரியம் மாறாது, வராது, மாட்டாதுன்னு சொல்றியோ மகனே மகளே, உனக்காக நான் செய்ய போறேன்னு ஏசப்பா உங்களுக்கு வாக்கு தராருங்க. உங்க படிப்புல நீங்க வெற்றி அடைவீங்க, உங்க கடன் பிரச்சனை மாறும், நீங்க வீடு கட்ட வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்க வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணீங்களா, அது உங்களுக்காக ஏசப்பா கண்டிப்பா செய்வாருங்க. உங்க தொழில நீங்க வெற்றி அடைவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல உங்களை அவமானப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க, அவங்க முன்னாடி நீங்க ஆசீர்வாதமா வாழ்வீங்க. இப்ப கூட நிறைய பேர் கர்ப்பத்தின் கனிக்காக காத்து கொண்டு இருக்கீங்க. திருமண தடைகள் இருக்கு, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இன்னமும் திருமணம் ஆகல, நிறைய பேர் புலம்புறீங்க. எதை நினைச்சுமே நீங்க கவலைப்பட தேவையில்ல. விசுவாசமா மட்டும் இருந்தா போதும், நிச்சயமா நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தைன்னு பேரு பெற்றாருங்க. அவரு போல நம்ம பேர் பண்ணணும் அவசியம் கிடையாது, பெற்றுக்கொண்டா போதும் தானே. இன்னைக்கு நீங்க நிச்சயமா பெற்றுக்கொள்வீங்க. என்னென்ன காரியத்துக்காக நீங்க காத்து கொண்டீங்களோ, விசுவாசமா கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கீங்களே, அந்த விசுவாசம் வீண் போகாது. நிச்சயமா இன்னைக்கு அதை நீங்க பெற்றுக்கொள்வீங்க நான் விசுவாசிக்கிறேங்க. உங்களுக்காக ஒரு சின்ன ப்ரே பண்ணிக்கிட்டுங்களா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த நாளில் கூட ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகள், குடும்பங்கள் எல்லாருக்காக ஜெபிக்கிறேன். விசேஷ விதமாக இந்த நேரத்தில் ஆண்டவரே என்னென்ன அற்புதங்கள் பிள்ளைகள் தேவைப்படுதோ அது எல்லாமே செய்யுங்க. எனக்கு படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும், என் கடன் பிரச்சனை மாறணும், நான் வீடு கட்டணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், என் கர்ப்பத்தின் கனி எனக்கு கிடைக்கணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், நான் ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு நடக்கணும். ஆனால் அது நடக்குமான்னு எனக்கு தெரியல நினச்சி கவலைப்படுற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. என் தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதத்தை தாங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்க. விசேஷ விதமா இந்த நேரத்துல பார்க்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்கள்ல ஒரு சமாதானத்தை கொடுப்பதற்காக நன்றி செலுத்துறேன். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கொடுங்க ஏசப்பா.
கணவன் மனைவி சமாதானமா வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. கணவனை விட்டு மனைவியை விட்டு பிரிந்திருக்கிற பிள்ளைகள் ஒன்றாய் சேர்ந்து சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ உதவி செய்யுங்க. குடும்பத்தில் இருக்க எல்லா பிரச்சனைகளை மாற்றுங்க, பிசாசின் போராட்டங்களை மாற்றுங்க. படிக்கிறவங்க, வேலைக்கு போறவங்க, ஸ்கூலுக்கு போறவங்க பத்திரமா பாதுகாத்துக்கொள்ளுங்க. உங்களோட கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும், வழி நடத்துங்க தகப்பனே. இந்த நேரத்தோட நிறைய பேர் கடன் என்ற அடிமைத்தனத்தில் மாட்டிக்கொண்டிருங்க, அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க. தொழிலில் முன்னேற முடியல, படிப்புல முன்னேற முடியல, தடைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்துல விலகட்டும் தகப்பனே. இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில், பல சோஷியல் மீடியா ஆப்ல பார்த்துக்கிற பிள்ளைகள் என்னென்ன காரியங்கள் ஜெப குறிப்பு கொடுத்தார்களோ ஏசப்பா, உம்முடைய நாம மகிமைக்காய் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்துல இன்று அது எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும் தகப்பனே. நீர் மகிமையாய் அவர்களுடைய வாழ்க்கை அற்புதம் செய்வதற்காய் நன்றி தகப்பனே. உம்முடைய காயப்பட்ட கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.